சமீபத்தில் மிகப்பெரிய பேசும் பொருளாக மாறி இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரெஞ்சு கடற்படைக்கு போர்க்கப்பலை கட்டக்கூடிய பிரெஞ்சு நிறுவனத்தோட டேட்டாஸ் எல்லாத்தையும் ஒரு ஹேக்கர் குரூப் ஹேக் பண்ணியிருக்காங்க. இந்த ஹேக் பண்ணப்பட்ட டேட்டாஸில் மிக முக்கியமான காம்பேட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டமும் உள்ளடங்கும். இந்த காம்பேட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம்ஸ் பிரெஞ்சு கடற்படையோட ஃப்ரிகேட்ஸில் ஆரம்பித்து அவங்களோட நியூக்ளியர் அட்டாக் சம்மரின் மற்றும் நியூக்ளியர் பலிஸ்டிக் மிசைல் சம்மரின் வரைக்கும் இருக்கிற எல்லா சிஸ்டம்ஸோட டேட்டாஸும் இப்போது இன்டர்நெட்டில் லீக் ஆகிருக்கு. யார் வேணாலும் அதை ஆக்சஸ் பண்ண முடியும். ஸோ இன்றைக்கான காணொலியை நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த டேட்டா லீக் எத்தகைய பாதிப்பை பிரெஞ்சு கடற்படைக்கு ஏற்படுத்தும் மற்றும் பிரெஞ்சு சிஸ்டம்ஸை பயன்படுத்தக்கூடிய இந்திய கடற்படைக்கு இதனால் எவ்வளோ தூரம் ஆபத்து இருக்குது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam, TP Defence. முதல் விஷயம் காம்பேட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம். இந்த சாஃப்ட்வேர் வந்து மிகவும் முக்கியமானது. இது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய டேட்டாஸ் அப்படின்றதும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை ஏன் எல்லாரும் ரொம்ப முக்கியமாக பார்க்குறாங்க அப்படின்னா, ரொம்ப சிம்பிளான டேர்ம்ஸில் நான் உங்களுக்கு புரிய வைக்கணும்னா, இந்த பிரெஞ்சு கடற்படையோட நீர்மூழ்கி கப்பல் எப்படி இயங்குது, இந்த நீர்மூழ்கி கப்பலில் இருக்கிற பிரச்சனைகள், டிசைன் பிரச்சனைகள் என்ன. ஏன்னா எந்த ஒரு நீர்மூழ்கி கப்பல் ஆர் எந்த ஒரு என்ஜினியரிங் எக்யூப்மெண்ட் எடுத்துக்கிட்டாலும் டிசைன் பண்ணதுக்கப்புறமா அதில் ஒரு ப்ராப்ளம் இருக்கும். இந்திய கடற்படையோட கப்பல்களுக்கும் இந்த ப்ராப்ளம் இருக்கும், யூஎஸ் நேவிக்கும் அந்த ப்ராப்ளம் இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனையை வந்து எதிரிகளுக்கு நம்ம சொல்லக்கூடாது. எதிரிகளுக்கு ஒருவேளை அதை நம்ம சொன்னோம்னா அதை எதிரிகள் வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுவாங்க, அதை எப்படியாவது அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்த நினைப்பாங்க. ஸோ எக்காரணத்தை கொண்டும் போர்க்கப்பலோட வீக்னஸை வந்து நம்ம எதிரிகளுக்கு தெரியப்படுத்தக்கூடாது. அப்போ நீங்கள் கேட்கலாம், வீக்னஸ் இருக்கிற அளவுக்கு இவங்க போர்க்கப்பலை சீப்பாக உருவாக்கியிருக்காங்களா அப்படின்னு. கிடையவே கிடையாது. எந்த ஒரு என்ஜினியரிங் ப்ராடக்டை நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் அதுக்குன்னு ஒரு வீக்னஸ் இருக்கும். வீக்னஸே இல்லாமல் ஒரு பொருளை உருவாக்குறோம் அப்படின்னா நம்ம கடவுளாயிடுவோம். நம்ம கடவுளாக கிடையாது, நம்ம மனுஷங்க. ஸோ நம்மளால் ஒரு வீக்னஸ் இல்லாத ஒரு பர்ஃபெக்டான ஒரு டிசைனை உருவாக்கவே முடியாது. எண்ட் ஆஃப் டிஸ்கஷன், அவ்வளோதான். ஸோ அதுபடி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வார்ஷிப்பாக இருந்தாலும் வீக்னஸ் இருக்கும். அந்த வீக்னஸோட டேட்டாஸை வந்து இந்த நபர்கள் திருடி இருக்காங்க. இது பெரிய விஷயம். ரெண்டாவது, இந்த கப்பல் இயங்கக்கூடிய எலக்ட்ரானிக் வார்ஃபேர்ஸ், அதாவது எப்படி இவங்க எதிரிகளை குழப்புறதுக்காண்டி சிக்னல்ஸ், எந்த சிக்னல்ஸை பயன்படுத்துகிறாங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த கப்பல் எதிரிகள் கிட்ட இருந்து மறைஞ்சிருக்கிறதுக்கு எப்படிப்பட்ட எலக்ட்ரானிக் வார்ஃபேர் முறையை பயன்படுத்துது, அண்ட் இந்த கப்பல் எந்தெந்த டாக்டிஸை பயன்படுத்தி இதை எதிரிகள் கிட்ட இருந்து மறைச்சு வைக்கிறாங்க. இப்போ நீர்மூழ்கி கப்பல் அப்படின்னாலே எதிரிகள் கண்ணில் படாமல் அது போகணும் இல்லையா? அப்போது அது எந்த முயற்சி பண்ணுது, என்ன மாதிரியான டாக்டிஸை ஃபாலோ பண்ணுதுன்ற டேட்டாஸும் இந்த காம்பேட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டமோட அவைலபிளாக இருக்குது. இதை தான் ஹேக்கர்ஸ் திருடி இருக்காங்க. இது எந்தெந்த வார்ஷிப்போட காம்பேட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரெஞ்சு கடற்படையோட nuclear attack submarines, nuclear ballistic missile submarines மற்றும் அவங்களோட ஃப்ரிகேட்ஸ்.
இதை தொடர்ந்து பிரெஞ்சு கடற்படையோட ரஃபால் எம் போர் விமானத்தோட காம்பாட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டமும் ஹேக் பண்ணப்பட்டதா அப்படின்ற லெவலில் இன்வெஸ்டிகேஷன் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா பிரெஞ்சு கடற்படை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரஃபால் எம்மும் தான் வரும். இதுவுமே ஒரு ஆசட் தான் பிரெஞ்சு நேவியோடது. ஸோ அதோட டேட்டாஸ் எதுவும் லீக்காக இருக்கா அப்படின்றது நமக்கு தெரியல. இப்போ இத்தனை டேட்டாஸும் இந்த ஹேக்கர் கும்பல் கையில் இருக்கு இல்லையா, இதை வச்சு இந்த ஹேக்கர் கும்பல் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பலாயிரம் கோடி மதிப்புக்கு அதை பிரெஞ்சு நாட்டோட எதிரிகளுக்கு விற்கலாம். ரஷ்யன்ஸுக்கு விற்கலாம், சைனீஸுக்கு விற்கலாம், ஆர் எனி அதர் கண்ட்ரி, ஏன் யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா கூட வாங்குவாங்க, சொல்ல முடியாது. யார் அதிகமாக காசு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு இந்த டேட்டாஸை விற்றுட்டு போயிட்டே இருப்பாங்க, அவ்வளோதான் மேட்ரு. இப்போ டேட்டா போனதுக்கப்புறம் இதனால் அவங்களுக்கு ஏற்படுற பிரச்சனையை நம்ம வேறு விதமாக பார்க்கலாம். நமக்கு என்ன பிரச்சனைன்றதை நம்ம முதல்ல பார்க்கணும். ஏன்னா இந்திய கடற்படையும் பிரெஞ்சு நேவியோட ரஃபால் எம்மை பயன்படுத்த போகுது. டெண்டர் கொடுத்துட்டோம் நம்ம, சீக்கிரம் இந்த போர் விமானங்கள் நமக்கு வந்து சேர்ந்துடும். அண்டு ஃப்ரெஞ்சு நேவியோட diesel electric submarine Scorpene class சம்மரின்ஸை நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போது இந்த ஸ்கார்பின் கிளாஸ் நீர்மூழ்கி கப்பலோட காம்பேட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது இந்தியா ஸ்பெசிஃபிக்காக இருக்கிறதா இந்திய கடற்படையிலிருந்து ஒரு சில செய்திகள் நமக்கு உணர்த்துது. இந்தியா ஸ்பெசிஃபிக் காம்பேட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம்ன்றப்ப ஃப்ரெஞ்சு கடற்படையிலேருந்து ஹேக் பண்ணி எடுத்த அந்த சிஎம்எஸும் நம்மளோட சிஎம்எஸும் ஒன்றும் கிடையாது, ரெண்டு வேற வேற. ஆனால் அந்த சிஎம்எஸ்ஸை பேஸாக வச்சு அதுக்கு மேலே நம்மளோட சிஎம்எஸ்ஸை உருவாக்கியிருக்கோம். அதாவது கம்ப்ளீட்டாக வேறு சிஎம்எஸ்ஸை டிசைன் பண்ணாமல் அவங்களோட சிஎம்எஸ்ஸை எடுத்து நம்ம அதில் சில மாடிஃபிகேஷன்ஸை பண்ணியிருந்தோம் அப்படின்னா மாடிஃபைட் பண்ணப்பட்ட டேட்டாவை தவிர்த்து இதர டேட்டாஸ் எல்லாமே நமக்கு எதிராக திரும்பும். இதுதான் ஃபேக்ட், இதில் ஒளிவு மறைவே கிடையாது. ஸோ அப்படி ஒரு பேஸ் ஆர்கிடெக்சர் வந்து ஃப்ரெஞ்ச் நேவியோட சிஎம்எஸ்ல இருந்தால் நம்ம பண்ணியிருக்கோம் அப்படின்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. நம்மளோட காம்பாட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டமை வந்து அப்டேட்டோ இல்லை அப்கிரேடோ இல்லை அதை ஸ்கிராப் பண்ணிட்டு புது சிஸ்டமையோ இல்லை நம்மளோட டாக்டிஸையோ மாற்ற வேண்டிய சூழ்நிலை இருக்குது இந்த இடத்துல. அதை நம்ம வெளிப்படையாக ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அடுத்து நம்மளோட ரஃபேல் எம்முக்கு வந்தோம் அப்படின்னா ரஃபேல் எம்மில் வந்து நிறைய பிரச்சனைகள் வரலாம் இதனால். ஃபஸ்ட்டு விஷயம், ரஃபேல் எம் வந்து எப்படி எலக்ட்ரானிக் வார்ஃபேரை பயன்படுத்துது, எலக்ட்ரானிக் வார்ஃபேர் முறையை பயன்படுத்தி எப்படி ரஃபேல் எம்மை ரேடாரில் இன்விசிபிளாக ஆக்குறாங்க அப்படின்ற டேட்டாஸ் தெரிஞ்சிருச்சுன்னா எதிரிகளால் ரஃபேல் எம்மை ட்ராக் பண்ண முடியும். என்னதான் நம்மளோட எலக்ட்ரானிக் வார்ஃபேர் யூனிட்டை பயன்படுத்தினாலும் அதற்கேற்ற கவுண்டர் ஃப்ரீக்குவன்சியில் இந்த விமானத்தோட எலக்ட்ரானிக் வார்ஃபேரை வந்து நியூட்ரலைஸ் பண்ண முடியும் எதிரிகளால். ரெண்டாவது, இந்த குறிப்பிட்ட விமானத்திலிருந்து ஏவப்படும் ஏவுகணைகள், அந்த ஏவுகணைகள் எப்படி செயல்படுது, அதோட காம்பேட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் பற்றின டீட்டெயில்ஸ் கிடச்சிச்சு அப்படின்னா ஈவன் அந்த ஏவுகணைகளையும் குழப்புறதுக்கோ இல்லை அதோட கைடன்ஸ் சிஸ்டமை இன்டர்ஃபியர் பண்ணுற மாதிரி எலக்ட்ரானிக் கவுண்டர் மெஷரையோ எதிரியால் உருவாக்க முடியும்.
ஸோ ஸ்கார்பியன் கிளாஸ் சம்மரின்ஸுக்கு மட்டும் இதனால் பிரச்சனை கிடையாது. ஃப்யூச்சரில் நம்ம வாங்க போகிற இந்த ரஃபேல் எம் டீல்னாலையுமே பிரச்சனைகள் இருக்குது இந்த டேட்டா லீக் இந்த டேட்டா லீக் சம்மந்தமாக. இப்போது இதை நம்ம எப்படி தவிர்க்கிறது, எப்படி ப்ரிவெண்ட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்ன டேட்டாஸ் லீக் ஆகிருக்கு அப்படின்றத ஃப்ரெஞ்சு நேவி அஃபீஷியல்ஸோட நம்ம கலந்துரையாடணும். அவங்க நமக்கு அக்யூரேட்டான டேட்டாஸை கொடுப்பாங்களா அப்படின்றது தெரியல. பட் நம்மளோட கன்சர்ன் என்ன அப்படின்னா, எந்தெந்த சிஸ்டம்ஸ்லாம் நம்ம ஃப்ரான்ஸ் கிட்டேருந்து அப்படியே எடுத்திருக்கோமோ அந்த சிஸ்டம்ஸோட டேட்டா லீக் ஆயிருக்கா இல்லையா, எங்களுக்கு அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஃப்ரெஞ்சு கடற்படையோட ஒரு டீம் அனுப்பி பேச்சுவார்த்தை நடத்தி எந்தெந்த டேட்டாலாம் லீக் ஆயிருக்குன்றதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சதுக்கப்புறமா அந்த டேட்டாஸின் மூலமாக எப்படி எதிரிகள் இதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுவாங்க, எந்த அளவுக்கு எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண முடியும் அப்படின்றத அதை ஒரு பிளானாக நம்ம போடணும். போட்டுட்டு அதுக்கப்புறமா எந்தெந்த டேட்டாஸை நம்ம மாற்ற வேண்டியது இருக்கும். இப்போ சிஎம்எஸ்ல வந்து இந்தந்த டேட்டாஸ்லாம் எதிரிகள்கிட்ட இருக்குது, ஸோ இதை நம்ம மாற்றி ஆகணும், இந்தந்த டாக்டிஸ்லாம் நம்ம பயன்படுத்த முடியாது, இதுக்கு மேலே நம்ம புதுசாக ஒரு டாக்டிஸை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம மாற்ற வேண்டியது இருக்குது கடற்படையை. அப்போ அப்படி மாற்றணுன்றப்ப நம்ம எல்லாத்தையும் மாற்ற முடியாது, ஒட்டு மொத்தமாக சிஎம்எஸ்ஸை மாற்ற முடியாது. அது ரொம்ப காஸ்ட்லியான ஒரு ப்ராசஸ்ஸு, டைம் கன்சியூமிங்கான ப்ராசஸ்ஸு. அதுக்கு பதிலாக என்ன டேட்டா லீக் ஆகிருக்கு அப்படின்றத மட்டும் பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற கவுண்டர் மெஷரை மட்டும் நம்ம நாட்டோட கடற்படையில் பண்ணால் போதும். ஸோ இதற்காண்டி ஒரு டீமை ஒன்று அமைச்சு அந்த டீம் ஃப்ரான்ஸ் கூட பேசி ஃப்ரெஞ்சு நேவி அஃபீஷியல்ஸ் வந்து நமக்கு கரெக்டான டேட்டாவை கொடுக்கணும், ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணணும் அவங்க. அதுலேயும் நிறைய பிரச்சனை இருக்குது. ஏன்னா ஃப்ரெஞ்சு கடற்படையோட டேட்டாஸை ஹேக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறது அவங்களுக்கு பெரிய அசிங்கம். ரெண்டாவது நம்ம போய் ஏன்டா இவ்வளோ டேட்டாவை நீங்கள் வந்து ஹேக்கர்ஸுக்கு தாரவாத்து கொடுத்துட்டீங்களா அப்படின்னு கேட்போம். ஸோ அதுவுமே அவங்களுக்கு ஒரு அவமானம். அப்போ அவங்க நம்மக்கிட்ட வெளிப்படையாக இருப்பாங்களான்றது நமக்கு தெரியலை. இதெல்லாம் ப்ராப்பராக நடக்கணும். ஃப்ரெஞ்ச் நேவி அஃபீஷியல்ஸ் நமக்கு ப்ராப்பரான ரெஸ்பான்ஸை கொடுக்கணும். கொடுத்தாங்க, ஒளிவு மறைவு இல்லாமல் எல்லாத்தையும் டிரான்ஸ்பரண்ட்டாக பண்ணுறாங்க அப்படின்னா இதற்கான கவுண்டர் மெஷரை நம்மளால் தாராளமாக ரெடி பண்ண முடியும். ஏன்னா at the end of the day இது வந்து டேட்டாஸ் தான். இந்த டேட்டாஸை வந்து நம்ம ரீ ரீப்ளேஸ் பண்ண முடியும். வேறு செட் ஆஃப் ட்ரைனிங் மெத்தட்ஸையோ இல்லை வேறு எக்யூப்மெண்ட்டையோ போட்டு நம்மளால் மாற்ற முடியும். அந்த விஷயத்தை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்போ இந்த டேட்டா லீக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டோட டேட்டாவை திருடுறதுன்றது ரெண்டாவது. ஏன்னா நம்ம சொந்த நாட்டோட டேட்டாவை திருடி நம்மளோட ஆயுதங்களை வந்து சுலபமாக முறியடிச்சிடுறாங்கன்னா அது ரெண்டாவது. வேற ஏதோ ஒரு கண்ட்ரியோட டேட்டாவை திருடுறாங்க, அது நமக்கு அஃபெக்ட் ஆகுது அப்படின்றப்ப நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது இருக்குது. ஃபியூச்சரில் எந்த நாட்டுக்கிட்ட இருந்து ஆயுதத்தை வாங்குறோம் அப்படின்றத கேர்ஃபுல்லாக பார்க்க வேண்டியது இருக்குது. பெட்டர் உள்நாட்டிலே மேனுஃபேக்சர் பண்ணிட்டு போகிறது தான். ஸோ இந்த வீடியோ பற்றினா உங்களோட கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றனர். அண்ட் இது போல நிறைய தகவலை தெரிந்து கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பாருங்க, நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.